இரு கட்சிகளும் அதிக புதிய முகங்களுக்கு வாய்ப்பு. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் திமுக அதிமுக வேட்பாளர்கள் அறிவிப்பு. Erode உட்பட 8 தொகுதிகளில் நேரடி மோதல். கவர்னருக்கு அதிக அதிகாரம் வழங்கும் சட்டப்பிரிவு நீக்கப்படும். சமையல் கேஸ் விலை 500ஆக குறைக்கப்படும். திமுக தேர்தல் அறிக்கையில் அறிவிப்பு. ஈரோட்டில் தேர்தல் பறக்கும் படை சோதனை. ஆந்திர தொழிலதிபரிடம் 16.5 லட்சம் பறிமுதல். மேலும் 7 பேரிடம் 7.25 லட்சம் சிக்கியது. 40 தொகுதிகளிலும் வெற்றி பெறுவோம். எந்த இடத்தில் வாக்கு குறைந்தாலும் பதில் சொல்ல வேண்டும். திமுக தொகுதி பொறுப்பாளர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எச்சரிக்கை. ஈசா யோகா மைய நிறுவனர் ஜக்கி வாசுதேவுக்கு மூளையில் அறுவை சிகிச்சை, குணமடைந்து வருவதாக டாக்டர்கள் தகவல். திமுக தேர்தல் அறிக்கை அனைத்து தரப்பு மக்களையும் உள்ளடக்கியது. தகுதி கள நிலவரங்களை ஆராய்ந்து வேட்பாளர்களை தேர்வு செய்துள்ளோம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. பாமக வராதது எங்களுக்கு ஏமாற்றமில்லை. மக்கள் ஆதரவுடன் 40 தொகுதிகளிலும் வெற்றி பெறுவோம். அதிமுக வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டு எடப்பாடி பழனிசாமி பேட்டி. தமிழ்நாடு காங்கிரஸ் வேட்பாளர் பட்டியல்.